Chennai சேப்பாக்கத்தில் நடைபெறக்கூடிய அரசு நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி உரையாற்றி வருகிறார். நேரலையில் பார்க்கலாம்.
எல்லா துறைகளிலும் எல்லா திட்டங்களிலும் சமூக நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அடிப்படை கொள்கை. அதன்படி எல்லா வகையிலும் ஒடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்கள் மேலே எழுந்து வர வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த அத்தனை திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. அதிலும் பெண்கள் தொழில் முனைவோர்களாக, தொழில் அதிபர்களாக வர வேண்டும் என்று எல்லா வகையிலும் அக்கறையோடு இந்த அரசும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் செயல்படுத்தி வருகின்றார்கள். இந்த ஆண்டு சுய உதவி குழுக்களுக்கு முப்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் வங்கிக் கடன் இணைப்பு வழங்க டார்கெட் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் இலக்கை விட, டார்கெட்டை விட அதிகமான அளவு கடன் வழங்கி சாதனை படைப்போம் என்ற நம்பிக்கையுடன் நாங்கள் செயல்பட்டு வருகின்றோம். எனவே மகளிர் சுய உதவி குழுக்களை பாராட்டி ஊக்கப்படுத்துவதை நாம் கடமையாக கருதுகின்றோம். அந்த வகையில சிறப்பாக செயல்படும் மகளிர் குழுக்களுக்கு மணிமேகலை விருது வழங்க வழங்கி பாராட்டப்பட உள்ளது. இந்த ஆண்டுக்கான விருது பழங்குடியின இருளர் இன சகோதரிகளை உறுப்பினர்களாக கொண்ட கோயம்புத்தூர் மாவட்டம் கொடியூர் சிறப்பு கிராம வறுமை ஒழிப்பு சங்கத்தில் இணைந்துள்ள சுய உதவி குழுக்களுக்கு மணிமேகலை விருதுகளை வழங்குகின்றோம். அவர்களுக்கு நம்ம அனைவரும் சார்பாக பாராட்டுகளை, கைத்தட்டுகளை தெரிவிப்போம். அதே போல கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டை பாஞ்சாலி நகரைச் சேர்ந்த விதகல் திருநங்கை சுய உதவி குழுவைச் சேர்ந்த சகோதரிகளுக்கும் இந்த ஆண்டுக்கான மணிமேகலை விருதுகளை வழங்கி பாராட்டுகின்றோம். அதே அதே போல கடந்த இருபத்தி மூணு ஆண்டுகளாக குழுவினை ஊக்கத்துடனும் உற்சாகத்துடனும் நடத்தி வருகின்ற ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் பொலவக்காளிப்பாளையம் செம்மலர் சுய உதவி குழுக்களை சேர்ந்த சகோதரிகளும் மணிமேகலை விருதினை பெறுகின்றார்கள். பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறையில் இருந்து அவர்களை பாதுகாத்து சட்ட உதவிகளை செய்து பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் முன்னின்று செயல்படுகின்ற கெங்கவல்லி பாலின வள மையத்தை செயல்படுத்தி வரும் கூட்டமைப்புக்கும் மணிமேகலை விருது இன்று வழங்கப்படுகின்றது. இந்த பட்டியலை பார்க்கும் பொழுதே மனதில் மிகுந்த மகிழ்ச்சியும் உற்சாகமும் பிறக்கின்றது. இந்த பட்டியலே மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்துடைய முயற்சிகளுக்கு கிடைத்த வெற்றியை காட்டுகின்றது. இந்த ஆண்டுக்கான விருதினை பெறுகின்ற அந்த குழுக்களை சேர்ந்த சகோதரிகளுக்கும் வங்கிக் கடன் வழங்கிய வங்கியாளர்களுக்கும் எனது பாராட்டினையும் வாழ்த்தையும் தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்ற துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசியதை தற்போது நேரலையில் பார்த்தோம்.